வறட்சியை கண்ட தமிழகத்திலே தமிழக விவசாயிகள் எல்லாம் பல பேர் இறந்துட்டாங்க. இறந்தவங்களுக்கெல்லாம் நஷ்டஈடு கேட்டோம், அரசு கொடுக்கவில்லை. பல முறை முயற்சி பண்ணோம், நிறைய பேத்துக்கு எடுக்கல. இந்த காலத்து டெல்லியில போய் போராடினா 41 நாள் ஒன்றும் கிடைக்கல. தமிழக முதலமைச்சர் சொன்னார், ஒன்றும் ஆகல. இன்றைக்கு நடிகரும் பல தயாரிப்பாளரும் எங்களுக்கு அளித்திருக்கின்ற இந்த 1 லட்சம் ரூபாய் எங்களையும் காப்பாற்றுவதற்கு இந்த நாட்டில் ஆட்கள் இருக்கிறார்கள், எங்களை பற்றி பேசுவதற்கும் ஆட்கள் இருக்கிறார் என்ற பெருமையோடு இன்று டெல்லிக்கு செல்லுகிறோம் போராட்டத்திற்கு. எங்களுடைய கோரிக்கையாகிய லாபகரமான விலை, நதிகளை இணைக்க வேண்டும், அதுவரை அனைத்து விவசாயிகள் வாங்கிய கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும், தனிநபர் இன்சூரன்ஸ், அதே போல 60 வயதுக்கெல்லாம் பென்ஷன் வேணும், அதே போல காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்தால் தான் டெல்லியை விட்டு திரும்புவோம். கண்டிப்பா.
இப்போ சொல்லுங்க, எங்க வாங்க.
முடிச்சுட்டு.